கண்ணியத்திற்குரியவர்களே, இன்று நாம் பார்க்கக்கூடிய விஷயம் என்னென்னு சொன்னால், நம்முடைய உயிரை காப்பாற்றக்கூடிய அனைத்து விதமான கஷ்டங்களிலிருந்தும் நம்மை பாதுகாக்கக்கூடிய, இறைவனுடைய நெருக்கத்தை பெற்றுத்தரக்கூடிய சில முக்கியமான உண்மையை பார்க்க இருக்கின்றோம். இந்த உண்மையை யார் விளங்கி இருக்கிறாங்களோ அவர்கள் இம்மையிலும் மறுமையிலும் வெற்றி பெற்ற கூட்டத்திலே ஆகிவிடுவார்கள். இதுதான் பேசிக். அதற்காக ஒரு உண்மையான ஒரு சம்பவத்தை உங்களிடம் சொல்ல ஆசைப்படுகின்றேன். இந்த சம்பவத்தை நம்ம வந்து சம்பவம் என்று சொல்லும் பொழுது அது நம்முடைய மனதிலே மறையாமல் இருக்கும். இன்னும் நமக்கு அமல் செய்வதற்கு ஆற்றலை, சக்தியை தரும். எல்லாருக்குமே இறைவனுடைய கிருபையிலே மனதிலே நன்மை செய்வதற்கு ஆற்றல், சக்தி இருக்கிறது. ஆனால் அதற்கு உந்துதல் சக்தி தேவைப்படுகிறது. அதனால்தான் நாம் பல விஷயங்களை, பல சம்பவங்களை பார்க்க இருக்கின்றோம். சவுதியில் நடந்த ஒரு உண்மையான சம்பவம் என்னென்று சொன்னால், ஒரு நான்கு இளைஞர்கள் வெள்ளிக்கிழமை வந்து வியாழன் வெள்ளி சவுதியில் விடுமுறை. அப்போ என்ன செய்வாங்கன்னு சொன்னால், பக்கத்தில் இருக்கக்கூடிய பஹ்ரைன் நாட்டுக்கு அவங்க தம்மாமிலிருந்து கடல் மீது ரோடு போடப்பட்டிருக்கிறது. அப்படியே என்ன செய்வாங்க, அங்கே வியாழக்கிழமை போயிட்டாங்கன்னு சொன்னால் அங்கே இது வந்து நான் சொல்கிறது வந்து ஒரு பதினைந்து வருடத்துக்கு முன்பாக அங்கே வந்து அந்த சமயத்தில் சவுதியில் அதாவது மது குடிப்பது ஹராம், மது குடிக்க முடியாது, ஏற்பட்ட சட்டங்கள். அங்கே ஃப்ரீ எல்லாமே, மது குடிக்கலாம், விபச்சாரம் எல்லாமே திறந்து விடப்பட்ட ஒரு நாடு. அப்போ என்ன செய்வாங்க சொன்னால், இளைஞர்கள், வழிகட்ட இளைஞர்கள், போதைக்கு அடிமையான இளைஞர்கள் என்ன செய்வாங்க சொன்னால், வியாழன் வெள்ளி என்ன செய்வாங்க, போயிட்டு மதுவை குடித்து விட்டு மற்ற அநாகரிகமான விஷயங்களை செய்து விட்டு வருவாங்க. அதுக்கு தகுதியான இடமா இருந்தது. அப்போ நாலு பேர் புறப்பட்டு போகிறாங்க. போகக்கூடிய நேரத்தில் பயங்கரமாக சவுண்டு வச்சுட்டு வீடியோவில் இதில் பாட்டில். அப்போது ஒரு பையன் கண்ணை மூடுறாரு, ஒரு கனவு பார்க்குறாரு. அந்த கனவுல போட்டிருக்கிறது, நாற்பத்தி மூணு கிலோமீட்டரில் ஒரு இடத்த காமிக்குது. அங்கே இந்த வண்டி தீப்பற்றி எரிவது மாதிரி பார்க்குறார். தீப்பற்றி எரி மாதிரி எல்லாரும் இறக்குற மாதிரி பார்க்குறார். உடனே முடிச்சு பார்த்து சொல்கிறாரு, ஒரு மனசில் ஒரு பயம் வந்துகிறது. இது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தான் நாடுகளுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு கிஃப்ட், இது ஒரு அறிவிப்பு. அப்போ என்ன செய்கிறாருன்னு சொன்னால், முடிச்சுட்டு தன் நண்பர்கிட்ட சொல்கிறாரு, நான் இது மாதிரி ஒரு கனவு பார்த்தேன், இந்த நாற்பத்தி மூணு கிலோமீட்டரில் இந்த இடம் இருக்குது, நமக்கு தெரியும், அந்த இடத்துல நம்முடைய இந்த காரு தீப்பெட்டி மாதிரி பார்த்தேன், அதனால் நம்ம என்ன செஞ்சிருவோம், திரும்பி போவோம் அப்படிங்கிறாரு. மற்றவங்க கிண்டல் பண்ணுறாங்க, என்னடா என்னாச்சு உனக்கு அப்படின்னு என்ன செய்கிறாங்க. ஏன்னா ஒரு பெரிய அநாகரிகமான ஒரு வேலையை நோக்கி போயிட்டுருக்காங்க. அப்போ அதை விட்டு சைத்தா விட்டு வ விட்டு வர முடியாது, வர விட மாட்டான். எப்படியாவது போய் அந்த கெட்ட காரியங்களை செய்யணும், அதை அந்த அனுபவிக்கணும் அப்படிங்கிற மாதிரி போயிட்டு இருக்கும்போது இவன் சொல்லி எடுபடலை. திரும்ப அவன் கண்ணு தூங்குறான். அந்த நாற்பத்தி மூணுங்கிறத வந்து முப்பத்தஞ்சாக காமிச்சு, அந்த இன்னும் முப்பத்தஞ்சு நேரம் முப்பத்தஞ்சு கிலோமீட்டர் இருக்குது, அங்கே இதே சம்பவம் தான் அவன் காமிக்கப்படுகிறது. உடனே திரும்ப கண்ணை முடிச்சுட்டு சொல்கிறான், இல்லை நீங்கள் தயவு செய்து எல்லாரும் வாங்க போயிடுவோம், இது ஏதோ ஆபத்து இருக்குது, எனக்கு இது காமிக்கப்படுது அப்படிங்கிறான். ஏன்னா இந்த பையன் உள்ளத்தில் கொஞ்சம் ஈமான் இருந்திருக்கலாம், அல்லது அல்லாஹ் பிடித்தமான ஏதாவது காரியம் செஞ்சுருக்கலாம். அப்போ அவங்களும் முடியாதுங்கிறாங்க. கடைசியில் இவன் சொல்கிறான், அப்போனா என்ன இறக்கி விடுங்க அப்படிங்கிறாங்க. நீ இறங்கிக்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. என்ன செய்கிறாங்க, இறக்கிடுறாங்க. அந்த ரோட்டில் இறங்கினோம்னு சொன்னால் சீக்கிரமே யாரும் லிஃப்ட் கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா பயங்கரமாக போயிட்டுருக்கோம். அப்போது ஒரு இவர் ஒரு ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் வெயிட் பண்ணுறாரு, லிஃப்ட்டு கிடைக்கல. கடைசியில் பார்த்தா ஒருத்தர் வந்து வயசான நிப்பாட்டுறாரு. என்னப்பா இங்கே நிற்கிற? அவன் வண்டியில் ஏறிட்டு அப்போ சொல்கிறாரு, இந்த மாதிரி நான் வந்து பஹ்ரைன் போகிறதுக்காக போயிட்டுருக்கும்போது ஒரு கனவு பார்த்தேன் நண்பர்களுடன், ஒரு வண்டி அந்த இந்த ஒரு இந்த இடத்துல இந்த வண்டி எரியிற மாதிரி கனவு பார்த்தேன், நண்பர்கிட்ட சொன்னேன், அவங்க கேட்கலை, அதனால் நான் இறங்கிட்டேன் அப்படிங்கும்போது உடனே டக்குன்னு அவர் வண்டியை நிப்பாட்டுறாரு. தம்பி நீ சொன்னது உண்மைப்பா உண்மைப்பா, நான் வரும்போது அந்த இடத்துல ஒரு வண்டி ஆக்சிடெண்ட் ஆகி எரிஞ்சு அதில் உள்ளவங்களாம் இறந்து கிடந்ததை நான் பார்த்தேன் அப்படிங்கிறாரு. உடனே இந்த பையனுக்கு அழுகை வருகிறது. இப்போ நம்ம போமாங்கிறது இல்லை, அதை வந்து போலீஸ்லாம் வந்துடுச்சு, அது அந்த அவங்க வீட்டுக்கு போயிடும் அப்படிங்கும்போது அவர் என்ன செய்கிறாரு, உடனே வீட்டுக்கு போகிறாரு. கொஞ்ச நேரத்தில் அந்த உடல் அங்கே வருகிறது. பார்த்து அழுகிறாரு. அழுதுட்டு தௌபா செய்கிறார். யா அல்லாஹ், நான் பாவம் செய்து விட்டேன், என்னை மன்னித்து விடுவாயாக அப்படின்னு செய்கிறாரு. தௌபா செய்து விட்டு திரும்ப அவர் என்ன செய்கிறாரு, அல்லாஹ்வுடைய வழியிலே திரும்புகிறார். இந்த இந்த விஷயத்தை அவர் அந்த அடுத்த நாள் ஜும்மா ஜும்மாவில் அந்த இமாமிடம் சொல்லி தெரிவித்த உடனேயே இமாம் இந்த விஷயத்தை என்ன செய்கிறாரு, பயானில் சொல்கிறார். அப்போ பயானில் சொல்லும்போது ஒரு அழுகை சத்தம் கேட்குது. பார்த்தா இந்த பையன் யார் வந்து இந்த செய்தியை சொன்னாரோ அந்த பையன் அழுகிறார். அந்த அதை சொல்ல சொல்ல அழுகிட்டு இருக்கிறார். கண்ணியத்துக்குரியவர்களே, இதுதான் உண்மை, அறிந்து கொள்ளுங்கள். நிச்சயமாக மௌத் என்று ஒன்று இருக்கிறது. அதை நோக்கி நாம் போய்கொண்டிருக்கின்றோம். அது எப்படிப்பட்ட மௌத் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ்வுக்கு பிரியமான முறையிலே நாம் இறந்து அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை பெற வேண்டுமா, அல்லது இந்த மாதிரி நாம் அதாவது மற்ற அதாவது அல்லாஹ்வுக்கு பிடித்தமில்லாத வழியிலே இறந்து நரகத்துக்கு செல்ல வேண்டுமா என்பதை நாம் முடிவெடுக்க வேண்டும். ஆகவே இந்த நேரம் நமக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கொடுத்த இந்த நேரம், இப்போ நம்ம பார்க்கக்கூடிய நேரம் முகம் உயர்ந்த உயர்ந்த நேரம். நீங்கள் இப்படியே முடிவெடுக்க வேண்டும். அறிந்து கொள்ளுங்கள், நீங்கள் வந்து அல்லாஹ்வுடைய கட்டளையை முழுமையாக எடுத்து நடந்தால் மட்டும்தான் இம்மையிலே வெற்றி பெற முடியும். பாருங்க, அந்த சமயத்தில் ஆட்சியில் இறந்து அவனுக்கு வாழ்க்கையும் போச்சு. மறுமையிலே அவன் நஷ்டமடைந்த நஷ்டமடைந்த கூட்டத்தில் ஆகிவிட்டான். ஆகவே அன்பிற்கினியவர்களே, அப்படிப்பட்ட நிலைமையிலிருந்து நாம் பாதுகாப்பதற்காக வேண்டி நாம் செய்ய வேண்டிய ஒரே விஷயம்னு சொன்னால், அல்லாஹ்வின் பக்கம் முழுமையாக திரும்பி ஐந்து நேரம் தொழுங்கள். நீங்கள் எவ்வளோ பாவம் செஞ்சுதான் அல்லாஹ் மன்னிக்க கா காத்து கொண்டிருக்கின்றான். பாவ மன்னிப்பு கேட்டுவிட்டு அல்லாஹ் பக்கம் திரும்புங்க, ஐந்து நேரம் தொழுங்க. சுன்னத்தான் நஃபிலான வாஜிபான தொழுகை விடாமல் தொழுங்க. தஹஜ்ஜத், இஷ்ராக், லுஹா, அவாபின் தொழுகையில் விடாமல் தொழுங்க. ஏன்னா இந்த தொழுகை வந்து அல்லாஹ் நெருக்கத்தை பெறக்கூடியது. நாம் அதிகமாக இபாதத் செய்யும் பொழுது அல்லாஹ்வுடைய நெருக்கம் கிடைக்கும், இறைநேசல் ஆகக்கூடிய பாக்கியம் கிடைக்கும். அது மாத்திரம் இல்லாமல் நம்ம அனைவருக்குமே தேவைகள் இருக்கும், கஷ்டங்கள் இருக்கும். அல்லாஹ் குர்ஆன் சொல்கிறான், இன்னமா உஸ்ரி யுஸ்ரா, நிச்சயமாக கஷ்டத்துக்கு பிறகு ஒரு இன்பம் இருக்கிறதுன்னு சொல்கிறான். வாழ்க்கை அப்படி தான், ஒரு நாள் இப்படியும் ஒரு நாள் அப்படியும் அதிசயம் வருகிறது, அப்படி தான் இருக்கும், அப்படி தான் அல்லாஹ் வைத்திருக்கின்றான். ஆகவே அப்போ இந்த கஷ்டமான சமயத்தில் நாம் அல்லாஹ்விடம் உதவி பெறுவதற்கு நாம் அனைவருமே தொடர்ந்து ஓதக்கூடிய ஒரு திக்கரை கற்றுக்கொள்ள வேண்டும். இதை நான் சொல்லக்கூடிய இந்த திக்கரை நீங்கள் தொடர்ந்து ஓதிட்டு வந்து கேட்டீங்கன்னு சொன்னால், எப்போன்னு சொன்னால் வாழ்க்கை முழு ஓதணும்.
வாழ்க்கை முழுவதுமே நீங்கள் என்ன செய்யணும், நல்லா துவா செஞ்சுட்டு இருக்கணும். ஏன்னா பிரச்சனை வரத்தான் செய்யும். இது ஓதி துவா செஞ்சீங்கன்னா அந்த பிரச்சனை சால்வ் ஆவதையும் நீங்கள் கேட்டது கிடைப்பதையும் பார்க்க முடியும். ரொம்ப சிம்பிளானது, எளிமையானது, அனுபவபூர்வமானது. என்னென்னு சொன்னால், டெய்லி நீங்கள் காலையில் பதினோரு தடவை சல்லல்லா அலாமு சல்லா அலிஸ்லாம் ஓதுங்க. பதினோரு தடவை லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன் ஓதுங்க. பதினோரு தடவை லா ஹவ்ல வலா குவத்த இல்லா பில்லா அலில் அலீம் ஓதுங்கள். ஆயத்து குர்சியில் கடைசியாக வரக்கூடிய வலா யவுது ஹிஃபுதுஹுமா வஹுவல் அலியுல் அலீம் பதினோரு தடவை ஓதிட்டு, யா அல்லாஹ், நான் ஓதிய சலாத்துக்குடைய பரக்கத்தை கொண்டு அதனுடைய பாக்கியங்களை கொண்டு என்னுடைய இந்த காரியத்தை நிறைவேற்றி தருவாயாகனு துவா செய்யுங்க. அது மாத்திரம் இல்லாமல் கஷ்டம் வந்து சொன்னால் இந்த கஷ்டத்தை நீக்கி தருவாயாக, உங்களுக்கு என்ன வேணுமோ அதை நீங்கள் கேட்டு துவா செஞ்சுட்டு திரும்ப சலவாத்து மூணு தடவை ஓதி நாலு திசையிலையும் ஊதி விட்டு நெஞ்சில் ஊதிக்கங்க. வாய்ப்பு இருந்தால் தண்ணியில் ஊதி குடிச்சிட்டு வாங்க காலை மாலை. இது நோயையும் குணமாக்கும். இந்த மாதிரி செஞ்சுட்டு வந்தீங்கன்னு சொன்னால் அல்ஹம்துலில்லாஹ் உங்களுடைய வாழ்க்கையில் வரக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்கும் நீங்கள் தீர்வை பார்க்க முடியும். இது டெய்லி போயிட்டு வரணும். ஒரு ஒரு அஞ்சு நிமிஷம் கூட ஆகாது. அதே மாதிரி ஒவ்வொரு ஃபர்லான தொழுகைக்கு ஃபர்லான தொழுகைக்கு மட்டும் பின்னாட்டி மூணு மூணு தடவை இதை ஓதிட்டு வாங்க. இந்த மாதிரி நீங்கள் பின்பற்றிட்டு வந்தீங்கன்னு சொன்னால் அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையிலே உங்களை அனைத்து தேவைகளான நேற்று கொடுப்பான், கஷ்டங்களிலிருந்து பாதுகாப்பான், துன்பங்களிலிருந்து பாதுகாப்பான், பெரிய பெரிய ஆபத்திலிருந்து பாதுகாப்பான். இம்மை மறுமையில வெற்றி பெற்ற கூட ஆக்கிவிட ஆகிவிடலாம். எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா என்னை உங்களையும் இம்மை மறுமையில வெற்றி பெற்ற கூட ஆக்கி அருள்வானாக. புதிதாக பார்க்கக்கூடியவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்க, அனைத்து மக்களுக்கும் ஷேர் செய்யுங்க. ஏன்னு சொன்னால் எத்தனையோ விஷயங்களை பார்த்துக்கிட்டு இருக்காங்க வீடியோவில், இந்த அதாவது ஆண்ட்ராய்டு ஃபோனில். சில சமயம் நீங்கள் அனுப்பக்கூடிய இந்த விஷயம் அவங்க காதில் விழுந்து இதன் காரணமாக அவங்க நேர்வழிப்பட்டாங்கன்னு சொன்னால் அந்த அவங்க வாழ்க்கை முழுவதும் செய்யக்கூடிய நன்மையுடைய அதே அளவு நன்மை உங்களுக்கு கிடச்சிட்டு இருக்கும். ஏன்னா அது காரணமாக நீங்கள் தான் இருந்திருக்கீங்க. அதனால் மறக்காமல் ஷேர் செய்யுங்க. எல்லாம் வல்ல அல்லாஹ் தஆலா இம்மை முறையில் வெற்றி பெற்ற கொடுத்து என்னை உங்களை ஆக்குவானாக. வாஹிர் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.